கேவி குப்பம் அருகே சிறுத்தை தாக்கி இளம் பெண் ஒருவர் உயிரிழந்த இடத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். வேலூர் மாவட்டம் கேவி குப்பத்தை அடுத்த மேல்மருச்சி துருவம் கிராமத்தை சேர்ந்த சிவலிங்கம் என்பவரின் மகள் அஞ்சலி. 22 வயதான இவர் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு வீட்டில் இருந்துள்ளார். மேல்மருச்சி துருவம் கிராமம் காப்புக்காட்டை ஒட்டியுள்ளதால் அங்கு அவ்வப்போது வன விலங்குகள் வருவதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் நேற்று மாலை 4 மணி அளவில் சிவலிங்கத்தின் மகள் அஞ்சலி வீட்டின் வெளியே நின்று கொண்டிருந்த போது காப்புக்காட்டில் இருந்து வந்த சிறுத்தை ஒன்று அஞ்சலியை தாக்கி காப்புக்காட்டிற்குள் இழுத்துச் சென்றுள்ளது. அஞ்சலியின் அலறல் சத்தம் கேட்டு ஓடிந்த உறவினர்கள் கூச்சலிட்டு சிறுத்தையை விரட்ட முயன்றனர். பொதுமக்களை கண்ட அந்த சிறுத்தை அஞ்சலியை காப்புக்காட்டில் விட்டு தப்பி ஓடியது. சிறுத்தை கடித்ததில் படுகாயமடைந்த அஞ்சலி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். தகவல் கிடைத்ததும் விரைந்து வந்த குடியாத்தம் வனத்துறையினர் மற்றும் கேவி குப்பம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு மாவட்ட ஆட்சியர் சுபலட்சுமி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டனர். இச்சம்பவம் கிராம மக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.